என் பேர் அபிநயா. நான் ஏகேடி ஸ்கூலில் செவன்த்து படிக்கிறேன். இப்போ நாங்கள் இப்போ ஏமப்பேரில் இருக்க பூங்காவுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே குழந்தைங்க விளையாடுற மாதிரி நிறைய ரைட்ஸ் இருக்குது. ஸ்விம்மிங் பூலில் ஸ்விம்மிங் கற்றுக்கலாம் குழந்தைங்கெல்லாம். ஸோ கள்ளக்குறிச்சிக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே, இந்த ஏமப்பேர் பூங்கா நுழைவு கட்டணம் எவ்வளோ கட்டுறாங்க?
பத்து ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தாவே இருக்குது.
ஓகே ஓகே. இந்த ஏமப்பேர் பூங்கா குட்டீஸ் நிறைய பசங்க வர்றாங்களா?
ஆ இப்போ கம்மியாக தான் வராங்க. இதுக்கப்புறம் நிறைய பேர் வராங்க.
Okay okay.
இங்கே எஸ்பெஷலி உனக்கு எந்த விளையாட்டு இங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
இங்கே எனக்கு பிடிச்சது ஸ்விம்மிங் பூல் தான். அந்த ரைட்ஸ்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்குது.
Okay okay. இதுக்கு முன்னால் வந்துருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறோம்.
முன்னால் வந்துருக்கீங்களா? ஓப்பன் பண்ணும்போது வந்துருக்கீங்களா?
ஓப்பன் பண்ணும்.
அதுக்கப்புறம் வந்தீங்களா?
ஆ.
அதுக்கப்புறம் வந்தீங்களா? Okay okay. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய பேர் வந்துருக்காங்களாங்க? நிறைய பேர் தெரியுமா அந்த பூங்கா இருக்கிறது?
ஆஹா, தெரியாது.
யார் யாருக்குமே அதிகமாக தெரியல. Okay okay okay. நம்ம சேனலை பார்க்குற நேயர்கள் நிறைய பேர் நீங்கள் குடும்பத்தோடு வரலாங்க. நீங்கள் நம்ம கள்ளக்குறிச்சியில் சாயந்தரம் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலை நேரத்துலேயும் இந்த ஏமப்பேர் பூங்கா ஒரு டைம் பாஸ் மாரி நல்லா இந்த பூங்காவெல்லாம் ரொம்ப அருமையாக உங்கள் குழந்தைங்களை விளையாடுறதுக்கு எல்லா விளையாட்டுமே இருக்குது. நீங்கள் மறக்காமல் இது வரைக்கும் விசிட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்கிற இந்த பூங்காவை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
என்னென்ன
என் பேர் ஜனனி. என் பேர் ஜனனி. நான் ஏகேடி ஸ்கூலில் படிக்கிறேன். ஏமப்பேர் ஏமப்பேர் பூங்காக்கு வந்திருக்கேன். இங்கே எல்லாம் இந்த பூங்காவில் எல்லா விளையாட்டுமே இருக்குது.
இந்த பூங்கா ஆ
பத்து ரூபாய்க்கு ஒர்த்து தான்.
Okay okay.
Seesaw இருக்குது, ஊஞ்சல் இருக்குது, சர்க்கஸ் இருக்குது, குதிரை இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது,
ஸ்விம்மிங் போட் ஹவுஸ்லாம் இருக்கு.
போட் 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 ரைடு இருக்குது, நீர்வீழ்ச்சி இருக்குது.
வரலாமா? ஆ, இப்போ நீ ஊஞ்சல் ஆடுறியா ஆடலையா ஊஞ்சல்?